Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala Lottery Guessing Numbers தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காருண்யா ப்ளஸில் வந்து பார்த்தீங்கன்னா கேஎன் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றாவது குழுக்கள் நண்பர்களே, இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று மேலே ஒரு கண் இருக்கட்டும். அஞ்சும் நாலும் ஒன்றும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி ரிப்பீட்டடாக வரக்கூடிய பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. அதனால் அஞ்சு நாலு ஒன்று தனித்தனியாக ஆல் போர்டில் வரக்கூடிய பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து மறக்க வேண்டாம், இதில் ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்ம இந்த காருண்யா ப்ளஸில் என்னென்ன கொடுக்க போகிறோம், four digit three digit numbers என்ன கொடுக்க போகிறோங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுருங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு நமக்கு தேவை. ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கணும் நண்பர்களே. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து உங்களுக்கு சேரும்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா D A board, B board, C board என்னென்ன வரும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நேற்று லீவ் அப்படிங்கிற காரணத்தினால வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கிட்டத்தட்ட நம்ம கமெண்ட் செக்ஷனில் எதுவுமே எழுதலை. ரொம்ப ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக தான் இருக்கும் வீடியோ. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் நம்மளுக்கு உங்களுக்கு புரியுங்கிற சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா A and B and C number, அதாவது டி ஏபிசி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டி போர்டில் காருண்யா ப்ளஸில் என்னென்ன நம்பர் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குன்னு சொன்னால் கடந்த வாரங்கள் ரிசல்ட்லேருந்து நம்ம எடுத்திருக்கோம். அது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதமாக என்னென்ன ரிசல்ட் அடிச்சிருக்காங்கங்கிற அனலைசிஸ்லேருந்து நம்ம எடுத்து பண்ணியிருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டி போர்டில் ஒன்பது மூணு வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது நண்பர்களே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் எட்டுக்கும் ரெண்டுக்கும் வாய்ப்புகள் அதிகம். பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியத்துக்கும் ஒன்றுக்கும் வாய்ப்புகள் அதிகம். சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டும் நாலும் வர்றதுக்குண்டான சான்சஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இருக்குது. இது மூணு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க என்னோட கால்குலேஷன் பேஸ் பண்ணி வர்றதுங்க. உங்களோட கால்குலேஷனில் இந்த நம்பர்லாம் இருந்ததுன்னு சொன்னால் எஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் என்னென்ன போர்டில் எந்த நம்பர் வருது, இல்லை ஆல்டர்னேட் போர்டில் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு மறக்க வே மறக்காமல் போர்டு நம்பரை எழுதி கமெண்ட் பண்ண மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க ஒன்றும் ஏழும் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது என்னோடய கால்குலேஷன் படி. உங்களோட கால்குலேஷனில் இருந்ததுன்னா இந்த ரெண்டு நம்பரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டண்ட்டாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் இங்கேயே முன்னாடியே சொல்லியிருந்தேன் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று, இதில் ஒன்றுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுங்கிறத கொடுத்துருக்கேன். அஞ்சு வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கா? கண்டிப்பாக நிறைய சான்சஸ் இருக்குங்க. ஆனால் நம்ம போர்டில் கொடுக்கல. ஆனால் அஞ்சோட கனெக்ஷன் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இது எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம், எப்படிலாம் யூஸ் பண்ணியிருக்கோம், அப்படிங்கிறத நான் வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்னு தோணுச்சு அப்படின்னா அஞ்சோட காம்பினேஷன் ஒன்னோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபோர் டிஜிட் நம்பர்ஸில் வந்து இன்றைக்கி நம்ம மிக்சிங் நம்பர்ஸ் என்னென்ன கொடு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா முழுக்க முழுக்க இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளோட என்னோட ஒரு கால்குலேஷன் வர நம்பருங்க. உங்களோட கா கால்குலேஷனில் இந்த நம்பர் இருந்ததுன்னா அந்த நம்பரை சூஸ் பண்ணும்போது பாக்ஸாக எடுத்துக்கோங்க. அப்போ சேஃப் அண்ட் சைடாக இருக்கும் விளையாடும் போது. ஸோ மறக்க வேண்டாம் நண்பர்களே. இன்றைக்கி அதோட கால்குலேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா தொண்ணூற்றி எட்டு பூஜ்ஜியம் ரெண்டு முப்பத்தி ரெண்டு பதினாலு பூஜ்ஜியம் ஒன்று நாற்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது எண்பத்தி ரெண்டு இருபது பதினொன்று அறுபத்தி அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்று எழுபத்தி மூணு தொண்ணூற்றி ரெண்டு அறுபது ஐம்பத்தி எட்டு நாற்பது பதினேழுங்கிற நம்பர் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர், இங்கே இருக்கிற நம்பர், இங்கே இருக்கிற நம்பர் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூணு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேம் நம்பர்ஸ் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். போர்டு இடம் மட்டும் மாறி மாறி வச்சு யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்பர் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ டூ ஃபோர் ஒன் ஸோ இந்த நம்பர் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கண் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கால்குலேஷன் கிடைச்ச நம்பருங்க. இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தோம் அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நம்பர் வந்து வரும் அப்படின்னு சொன்னால் எஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க நண்பர்களே. கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற கமெண்ட் யாருக்காவது ஒருத்தருக்கு பயன்படும். ஸோ அதனால் மறக்காமல் கமெண்ட் கொடுங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை ஒன்று போட்டுருங்க, ஷேர் ஒன்று கொடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து நிறைய கமெண்ட் வர ஆரம்பிச்சுன்னா அங்கேருந்து நம்ம பாசிட்டிவ் ரிசல்ட் கொண்டு போக முடியும். மறக்காமல் நீங்களும் கமெண்ட் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நம்ம இதில் ஃபோர் டிஜிட் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர் வர்றது என்னென்ன வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் நம்பர்ஸ் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டபுள்ஸில் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸில் இருக்குங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒன்றும் நிறைய சான்சஸ் அதிகமாக இருக்குன்னு என்னோடய கால்குலேஷன் படி. உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் இருந்தால் எடுத்து பயன்படுத்திக்கலாம், மறக்க வேண்டாம். அந்த மாதிரி கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பவர் நம்பர் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்று பன்னெண்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் நம்பர் அமையிறதுக்குண்டான சான்சஸும் இந்த நம்பருக்கு இருக்குது. ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கால்குலேஷன் படி இம்பார்ட்டன்ட் நம்பராக கொடுக்குற நம்பர்களே. அதே மாதிரி தொண்ணூறு ஐம்பத்தி ஒன்று லாஸ்ட்டில் ஒன்று முடியறதுக்குண்டான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறு ஐம்பத்தி ஒன்று எண்பத்தி மூணு இருபத்தி நாலு கொடுத்துருக்கேன். நாலு வந்தால் ரிப்பீட்டட் நாலு. போன வார ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு தான் லாஸ்ட் சி போர்டு வின்னாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா நாலு வந்தால் ரிப்பீட்டடாக நாலு வரக்கூடிய பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குங்கிறனால இந்த நம்பர் நான் சாய்ஸாக கொடுத்துருக்கேன். ஸோ மறக்க வேண்டாம். இந்த நம்பரில் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்குகளில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. சேஃப் அண்ட் சைடாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கெஸ் பண்ணி விளையாடுங்க நண்பர்களே.
அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்க இங்கே இருக்கிற போர்டு படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் எடுக்கிறோம். ஸோ அந்த த்ரீ டிஜிட் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னாடி சொல்லியிருக்கிற மாதிரி எட்நூற்றி ரெண்டு இரநூத்தி பதினாலு இம்பார்ட்டன்ட் நம்பரில் நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். இரநூத்தி பதினாலு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பூஜ்ஜியம் பதினேழு நூற்றி அறுபத்தி அஞ்சு இரநூத்தி இருபது ஐநூற்றி எட்டு முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது அறுநூற்றி இருபத்தி அஞ்சு எழுநூற்றி முப்பத்தி நாலு வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. இந்த மூணு டிஜிட் நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட முழுக்க முழுக்க உள்ள கணக்கு வழக்கு, என்னோட கணக்கு வழக்கும் உங்களோட கெஸிங் நம்பரும் சேமாக இருந்ததுன்னா எஸ்ன்னு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம், கண்டிப்பாக கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன நம்பர் வருதுன்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். அந்த நம்பரையும் கமெண்டில் கொடுங்க, கண்டிப்பாக யாருக்காவது ஒருத்தருக்கு பயன்படட்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பரில் சூஸ் பண்ண சூஸ் பண்ணால் அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிக்கோங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்னோடய சஜஷன்ஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நான் கொடுக்குற ஒரு நம்பர் இரநூத்தி பதினாலுங்கிற ஒரு நம்பர் நான் கொடுக்குறேன், மறக்க வேண்டாம். அது மேலே ஒரு கண் இருக்கட்டும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இந்த நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிக்ஸை பேஸ் பண்ணி அமையிற நம்பருங்க இந்த நம்பர். ஸோ இந்த ட்ரிக்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எங்கேருந்து எடுக்கிறோம்னாக்க நம்ம இங்கேருந்து எடுக்கிறோம் நம்ம அந்த ட்ரிக்கு. அந்த ட்ரிக்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ப்ளஸ் அடிஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாயிரம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒன் லீடிங்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் உங்களுக்கு அமைஞ்சுன்னா கண்டிப்பாக மறக்க வேண்டாம், கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. அந்த மாதிரி வந்து ஏபிசி கேரண்டி நம்பர்ஸ் வந்து என்னென்ன வரதுக்கான பாசிபிலிட்டிஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எண்பது இருபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு இருபது அறுபத்தி அஞ்சு பதினேழு எழுபத்தி நாலு முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ரெண்டு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்னோட காம்பினேஷன்ஸ் பூஜ்ஜியத்தோட காம்பினேஷன்ஸ் வர்றதுக்குண்டான வாய்ப்பும் முப்பத்தி ரெண்டு தென் வந்து பார்த்திங்க அப்படின்னா அறுபத்தி அஞ்சு நண்பர்களே. பூஜ்ஜியத்தில் வர நம்பராக இருந்ததுன்னா இந்த நம்பர் நம்ம பூஜ்ஜியத்தில் கன்சிடரேஷன் கொடுக்கலாம், இருபதுங்கிற நம்பர். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம ஒரு அஞ்சு நம்பர் கனெக்டிங்கில் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த அஞ்சு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ மறக்க வேண்டாம். எந்த நம்பருக்குள்ளே உங்களுக்கு எந்த நம்பர் வருதோ அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம், கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் ரெண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் தேடி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கேஸ் கேலண்டர் கேஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா டேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முந்நூற்றி பத்து எட்நூற்றி பதிமூணு நானூற்றி இருபத்தி ஆறு வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி ஆறு என்னோடய கால்குலேஷன் கொடுக்குறேன். உங்களோட கால்குலேஷனில் இந்த நம்பர் மேட்சிங்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த நம்பர் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம் நண்பர்களே, மறக்க வேண்டாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்ட் ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னோடய கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விளையாடுங்க. மறக்காமல் உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு all the best friends, thanks for வாட்சிங். மறுபடியும் இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்களை உங்களுக்கு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. விடைபெறதுக்கு முன்னாடி மறக்காமல் த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் முழுக்க த்ரீ டிஜிட் மட்டுமே போடுற நம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணிக் விஷன் டெலிவிஷன்ஸில் அப்லோட் ஆகும். ஸோ மறக்க வேண்டாம். யூடியூப் சர்ச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணிக் விஷன்ஸ் டிவின்னு அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனல் வருங்க. மறக்காமல் அங்கே போயிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. Thank you friends, bye bye friends.